மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றில் பெண் ஒருவரை காயப்படுத்தியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் இன்று மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் அந்த இடத்தை விட்டு செல்வதற்கு முற்பட்டமையினால் விபத்து இடம்பெற்ற இடத்தில் நேற்றிரவு அமைதியின்மை ஏற்பட்டது.
மத்துகம நவதுடுவ அபுனவீதி சந்தையில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் செலுத்திய மோட்டார் சைக்கிளில் மோதி எழுபத்தி ஒன்பது வயதான பெண் ஒருவர் காயமடைந்தார். அதன் பின்னர் அந்த போலீஸ் உத்தியோகத்தர் அவ்விடத்தில் இருந்து தப்பி செல்வதற்கு முற்பட்டுள்ளார். அவரை போலீஸ் நிலையத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் என பிரதேச மக்கள் தடுத்து வைத்திருந்தனர். மக்கள் தடுத்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மீண்டும் தப்பி சென்றுள்ளார். பின்னர் அவர் அருகில் இருந்த தேயிலை தோட்டம் ஒன்றில் மறைந்திருக்கும் போது மக்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
ගහන්න එපා ගහන්න එපා. ගහන්න එපා ගහන්න එපා ගහන්න නෑ. නෑ අයි දීලා කො වාඩි කරන්න පුටුවක් කියලා. අන්න ඔය ඔය දෙකේ නවත්ත ගන්න. නැත්නම් දිව්වේ නෑ කියලා ඕක. ඔව් ඔය ආයෙ යන්නේ නෑ මේ මෙහෙම තියා. හරි සපත්තු මට තියෙන
මේ පොලිසියට අරන් යන්න.
නෑ නෑ. පොලිසිය නෑනේ. ඔයා වාඩි කරන්න ඔයා පොලිසිය නෑ. ඔව් වාඩි
போலீஸ் அதிகாரிகள் வந்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை அழைத்து செல்வதற்கு முற்பட்ட போதிலும் கிராம மக்கள் அதற்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை.
එයා ඉස්පිරිතාලේ ගෙනිච්ච නිකන් වෙන්නේ.
නෑ එයා එයා තුවාල වෙලා. හරි එයා තුවාලයි.
මෙයා දුවන්න ගියා.
අපි අපේ බාලාංග තුවාලයි. මෙයා දාලා හරි. ඒක තියෙන හැටි කියන්නේ මේ ඉන්නේ. හරි ඒක පස්සේ ඔයාලා අපි හොඳට
பின்னர் போலீஸ் மோட்டார் சைக்கிளில் அவர் அழைத்து செல்லப்பட்டார்.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ
அமைதியை பாதுகாக்கும் போலீசார் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்பதையே நாம் எதிர்பார்க்கின்றோம்.
விபத்தில் காயமடைந்த பெண் கடுகுகஹேன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பிணை விதிக்கப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த பெண்ணுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார்.